வந்து டவர் ப்ராப்ளத்தால் அப்படியே ஸ்ட்ரக் ஆகி நின்றுடுச்சு. நானே தனியாக பேசிக்கிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சா, அதனால் அந்த அந்த லைவை கட் பண்ணிட்டேன். திரும்பவும் லைவ் ஆன் பண்ண.
இல்லை, முத்துத்தெரு என்ன மேடம்? அங்கே எந்த மேடம் இருக்கு? என்ன? என்னது? ஆமாம் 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 ஆமாம். ஆ
செம்பருத்தி பூ வாடி வதங்கிடுச்சு. இருக்கலாமா? நல்லா இருக்கா?
சரி.
காதில் ரேடியோ பூ முளைச்ச மாதிரியே இருக்குங்க. பெருசாக அகலமாக இருக்கு. வதங்கிடுச்சு. இந்த பெரு நான் பறிக்கும் போது ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. பறித்து ரொம்ப நேரம் கையில் வச்சுருந்தோம், இப்படி ஆயிடுச்சு. பார்த்து வந்து எல்லாமே.
அந்த சொன்னாங்களா?
Good evening.
அப்படியா? சரி, அவங்க அங்கே ஆள் வந்திருப்பாங்க, பார்த்துருப்பாங்க, அவங்கள்ட்ட சொல்கிறேன்ப்பாங்க, சொன்னாங்களா?
Hi friends,
வண்டி இன்னும் வரல மேடம். நாளைக்கு வந்தால் நாளைக்கு, இல்லை நாளைக்கு மறுநாள் வந்துடும்.
good evening. எல்லாருக்கும் ஹாப்பி ஈவினிங். எல்லோரும் டீ குடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
டீ மேடம் சொல்கிறாங்க. அது வகாபு ஸ்ட்ரீட்டு, வகாபு ஸ்ட்ரீட், அது என்ன டிவிஷன் என்ன? இல்லை இல்லை, அது எந்த ஏரியா? ஓகே ஓகே, நூற்றி இருபத்தஞ்சு. ஓகே மேடம், சரி சரி, ஓகே, அனுப்புகிறேன். அது வகா இருங்க, வகாபு ஸ்ட்ரீட்டா? ஆ சரி சரி. ஆள் வந்தாங்க, ஆள் வந்தாங்க மேடம், ஆள் வந்தாங்க, பார்த்தாங்க. வண்டி தான் பிரச்சனை. சரி, ஓகே. ஆ ஆ சரி.
Hi hi Prashanth, hi hi, good evening. Tea குடிச்சிட்டிங்களா? Hi Vijay, hi. என்ன விஜய், குட் ஈவினிங். டீ குடிச்சிட்டிங்களா? என்ன பண்ணுறீங்க? பூ சூப்பராக இப்படி பண்ணாரோ, ஒரு மாதிரியா பண்ணுதுங்க. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா Vijay? Good evening Alex, good evening Alex. Tea குடிச்சிட்டிங்களா எல்லாரும்? புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பழைய நண்பர்கள் லைக் பட்டனை அமைக்கிடுங்க. அஞ்சு பேர் பார்க்குறீங்க, லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாளாச்சா ஊருக்கு போயிட்டேன். ஊருக்கு போனதில் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் சளி பிடிச்சிச்சா, அதான் லைவே போடலை, இப்போ தான் போடுறேன். ஓகேவா? Okay okay. பொங்கல்லாம் எப்படி போச்சு எல்லாருக்கும்? ஹாப்பியாக போச்சா? எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நீ எந்த ஊரா? நான் வந்து சென்னை. நான் சென் சி நான் வந்து சொந்த ஊர் வந்து திருவண்ணாமலை. இப்போ இருக்கிறது சென்னையில் இருக்கேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பனி ரொம்ப ஊரில் அதிகமாக இருந்துச்சு. நான் பொங்கலுக்கு போயிட்டு என்னுடைய மாமியார் வீட்டில், அம்மா வீட்டில் எல்லாம் வந்து பொங்கல் எப்படி கொண்டாடினன்றது நான் வந்து வீடியோவாக உங்களுக்கு போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோவாக போட்டிருக்கேன். என்னுடைய மாமியார் வீட்டில், என்னுடைய மாமியார் மாமனார்லாம் இல்லை, மூத்தாருங்க தான். அதை வச்சு அவங்கள கூட போய் பொங்கல் கொண்டாடினேன். வா யம யமதர்மன் வா யமலோகம். நீங்கள் யமதர்மன் யமலோகம்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா? எப்படி இருக்கு யமலோகம்லாம்? நல்லா இருக்கா?
யமலோகெல்லாம் போயிட்டு வந்துட்டாராம்பா. ஹாய், லைக் பட்டன் அமுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன் யாருமே லைக்கே அமுக்க போட மாட்டீங்க? ஏன்னா கோவமா என் மேலே? லைவே வரல, உன் மேலே கோவம்ன்றீங்களா? செம்ம லோகமாக இருக்கு. செம்ம லோகமாக இருக்கா? அப்போ நீ ஏன் அங்கே வந்த? அங்கே இருக்க வேண்டியது தானே. யமதர்மன் அங்கேயே இருக்க வேண்டியது தானே, அங்கே ஏன் வந்த? Hi Vijay. Okay Vijay, okay bye Vijay. என்ன சாப்பிட்டீங்க விஜய் மதியம்? எல்லோரையும் கூட்டிட்டு போகவா? எல்லாரையும் கூட்டிட்டு போவானா? நீங்க போயிட்டு இருங்க, எல்லாரும் தன்னாலே வருவாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க போங்க. ஆஹா, பத்தியா அவருக்கு என்ன நல்லெண்ணம். என்ன பண்றது, எல்லாரையும் கூப்பிட்டு போகணுமா? ஹாய் ரசமா? என்ன ஆச்சு? ரசம் சாப்பிட்ருக்கீங்க, என்ன ஆச்சு விஜய்? சா ரசம் சாதமா? ஆனா ரசம் நான் உண்மையை சொல்லப்போனா ரசம் சாதம் தான் உண்மையா உடம்புக்கு ரொம்ப நல்ல சாதம். ஹாய் ஃபீவரா? ஆமாம், ஃபீவர் போயிடுச்சு. சளிதான் சளிதான் அதிகமாக இருக்கு. அதிலே இன்னைக்கு கஷ்டப்பட்டு ஏந்து டேப்லெட் போட்டால் தூங்கிடுறேன்னா, அன்னைக்கு டேப்லெட்டே போடல, அப்படியே வச்சிருக்கேன். நைட்டுக்கு தான் போடணும். ஒழுங்காக டேப்லெட் சாப்பிட்டா தானே சரியாகும். எனக்கு என்னது, எனக்கு ஃபீவரா? ஃபீவர் உங்களுக்கு வந்துச்சுன்னா அவ்வளோதாங்க. ஏதோ நீங்களாச்சும் நல்லா இருக்கீங்களேன்னு நினச்சிக்கோங்க. என்ன மாதிரி ஃபீவர் வந்தால் ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டப்படுவீங்க. Hi Ramakrishnan, hi hi. இது வேற அல்லா கோரிக்கோ ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்படி சொல்லக்கூடாதா? ஓகே, நான் சொல்லலை, அந்நேரமே தான் கேட்டுட்டு இருக்கேன். ஆனா ரொம்ப சவுண்டா இருக்கு.
أشهد أن محمدا رسول الله.
ஆனா கொஞ்சம் நீங்க முஸ்லீமா நீங்க? எனக்கு அன்மியூட் பண்ணுங்க. பண்ணிட்டேன் பண்ணிட்டேன். இப்பதான் ஆஃப் பண்ணேங்க. ஒன்றும் இல்லை, நான் இதிலே தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் ரொம்ப நாளாக. நான் இதை வந்து தப்பாலாம் நினைக்க மாட்டேன். எனக்கு அல்லா ரொம்ப பிடிக்கும். அல்லா எப்படின்னா அல்லா மாரி படுதா போட்டுக்கிட்டு கண்ணு மட்டும் தெரிகிற மாரிலாம் போகணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஆனால் நான் நான் பக்கத்துலேயே இருக்கேன், நான் கோரி பக்கத்தில். அதனால ரொம்ப நான் லைவ் போடும்போது தான் அவங்களும் சவுண்டு ஆரம்பிச்சிடறாங்களா, அந்த கடுப்பில் தான் கொஞ்சம் இதுவாக பேசினேன். ஆனால் எனக்கு அல்லா, முஸ்லீம் அண்டு கிறிஸ்டின் ரெண்டு பேருமே பிடிக்கும்.
அல்லாஹ் வந்து முகமே தெரியாமல் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள. கிறிஸ்டின் வந்து அவங்க நிறைய அட்வைஸ் பண்ணுவாங்க, அது பிடிக்கும். அதனால எல்லா சாமியுமே எனக்கு பிடிக்கும். லைவ்ல இருக்கும்போது அது கோர்ற அது போடுறாங்களோ அவங்க பாட்டு பாடுறதால எனக்கு டிஸ்டர்பாக இருக்குதேன்றதுக்காக அப்படி சொன்னேன் நான். எங்கள் ஆத்துக்காரா நர்சரி இந்த மாதிரி செடிங்கெல்லாம் வந்து அப்படியே அழகாக பராமரித்து அதை நட்டு வளர்ப்பாங்க. அந்த வேலை தான் பார்க்குறாரு. வீடுங்க முன்னாடி இந்த மாதிரி கம்பெனிங்க முன்னாடிலாம் செடிங்க பார்க்குங்கெல்லாம் பண்ணுவாங்கள்ல, வேலை பார்ப்பாங்கள்ல, அந்த மாதிரி வேலை. அக்ரி விவசாயம். என்னுடைய அப்பாவும் ஒரு விவசாயி தான். ராமகிருஷ்ணன் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க மதியம்? வாயெல்லாம் கசக்குது. ஒரு நாள் ரெண்டு நாள் ஜுரம் அடித்தா கூட வாயெல்லாம் கசக்கும் போல இருக்குல்ல. கசக்குது, டயர்டாக இருக்குது, கை கால்லாம் வலிக்குது. சோறு. ஓகே, நான் ஒன்றும் கேட்குறேன், தப்பாக நினைக்க மாட்டேன். சொல்லுங்கள், என்ன கேட்க போகிறீங்க? ஏ டு இசட்டு ரிப்ளை பண்ணுமா? என்ன ரிப்ளை? சோறு, சாம்பார், முட்டை, இறால் தொக்கு, அவரைக்காய் பொரியலா? எனக்கு வேற இன்னைக்கு உடம்பு சரியாமல் இருக்குது. வாய்க்கு என்னென்னவோ சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி சோறு, சாம்பார், முட்டை, எறா தொக்கு, அவரைக்காய் பொரியல். ராமகிருஷ்ணன் இப்படி சாப்பிட்டுக்கிறீங்களே, எனக்கு ஒன்றும் இல்லை. பனி ஒத்துக்கலை, ஊரில் ரொம்ப பனியா, அதான் பனியில் ரொம்ப சளி பிடிச்சிக்கிட்டு ரொம்ப இதுவாயிடுச்சு. ஆனால் இப்போ எனக்கு ஜுரம்லாம் போயிடுச்சு. ஆனால் சளி இருமல் தான், அது கூட கம்மியாக தான் இருக்குது. எப்போ இருந்து வந்துச்சு எதை அடக்கலாம்? இப்போ இருது இரு இருந்து வந்துச்சு எதை அடக்கலாம்? என்ன சொல்கிறீங்கன்னே புரியல. ஏ டு இசட்டு இல்லாதத வாங்க, உங்களுக்கு இல்லாத வா வாங்க, எனக்கு இல்லாதது வாங்கி தரேன்னு சொல்கிறீங்களா? நீங்கள் சொன்னதே போதும் கிருஷ்ணன், ரொம்ப ரொம்ப நன்றி. விளக்கேற்றணும் வேற. சாமி நித்தி விளக்கேத்து நித்தி, விளக்கேற்றணும். ஆ சாமியை கும்பிடணும். பாப்பாவை தான் விளக்கேற்ற சொல்லணும். ஆறு மணி ஆயிடுச்சா? எல்லோருக்கும் ஆறு மணி மாலை வணக்கம். ஏன்னா இருட்டாயிடுச்சு.
வண்டி அவங்க கூட வந்துப்பா.
எப்போது இருந்து
வேணா பண்ணிட்டு போயிடு. இங்க
எப்போ இருந்து வந்துச்சா? எதுக்கு எப்போ இருந்து வந்துச்சு? ஏ டு இசட் எப்பயுமே நான் இப்படி தான் இருக்கேன். ஓ, எப்போ இருந்து வந்து என்று சொல்கிறார். ஏ டு இசட் நான் எப்பயுமே இப்படி தான் இருக்கேன். நீ பார்க்கல, நீ புதுசாக பார்த்தா நான் நான் என்ன பண்ண முடியும்? கேட்டுப்பார் ராமகிருஷ்ணனை, நான் ரொம்ப நாளாகவே இப்படி தான் இருக்கேன். ராமகிருஷ்ணனுக்கு தெரியும், எப்போலேருந்து அவர் வந்திருக்காரோ நான் அதுலேருந்து அப்படி தான் நான் இருக்கேன். அவர் வேணா அவரை கேட்டு பாருங்க, தெரியும். இந்த தீயத்தில் சும்மா சும்மா இங்கே நோண்டிட்டு இருக்கணும், அடிச்சுட்டு நவுத்திடுவேன். என்ன பண்ணிட்டு இருக்கேன் நான்? Thank you Ramakrishnan, ரொம்ப நன்றி.
என்னது இப்படி பறிச்சு போட்டாங்க
அங்கெல்லாம் பூ பறிக்காத, அங்கங்கே பூ பறிச்சுவோம். பார்த்தா ஏற்கனவே வண்டி அப்படி தான் நிறுத்தினா ஏன் எங்களால் உள்ள வண்டி எங்கள் வண்டி எடுத்தாங்க முடியல. உள்ள வண்டி உள்ள தெரிஞ்சு தெரிஞ்சு அவ அவனா வீட்டுக்காரர் மாதிரி என்னடா பண்ணுறா அவ அத்தை போன
நான் ஒரு அப்பன்னா என்னங்க லைவு?
We லைவா? We லைவாமா?
ஒரு ஃபன்னுக்கு கேட்டிருப்பாரா? ஓகே ஓகே, நான் ஒன்றுமே நினைக்கல ராமகிருஷ்ணன். ஓகே, அவர் ஆனால் மேலே ஏதோ மெசேஜ் போட்டிருக்காரு, அது உங்களுக்கு புரியுதா? அது எனக்கு புரியவே இல்லை. அவர் ஏதோ சொல்கிறாரு. ஏ டு இசட் ஏன் என்ன சொல்கிறாங்க? என்ன? ஹாய் ரோஜா, தாலாட்டும் தென்றல் சாமி வணக்கம், மாலை வணக்கம். டீ சாப்பிட்டீங்களா சாமி? என்ன சாமின்னு கூப்பிடாதீங்க, நான் சின்னவங்க தான். நீங்களும் நல்லா என்னை வாழ்த்துறீங்களா? ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களா சாமி?
Thank you so much. என்னுடைய ஷார்ட்ஸ் வீடியோலாம் பார்த்தீங்களா சாமி? ரோஜா சாமி, என்ன சாப்பிட்டீங்க? ராமகிருஷ்ணன் இப்போ தெரியுதா அவருக்கெல்லாம் நான் ஏன் பதில் சொல்லலைன்னு? இந்த மாதிரி எதனா ஏடாகூடமாக பேசுவாங்கன்னு தெரிஞ்சு தான் நான் கண்டுக்காமல் போன. மெசேஜ் கூட ஒழுங்காக படிக்காமல் இருந்ததுக்கு காரணம். ஏ டு இசட், நீ தேவையில்லாத மெசேஜ் பண்ணுற. ஒன்று லைவ் பிடிச்சிருந்தா பாரு, இல்லைன்னா லைவ் விட்டு வெளியே போயிடு. புரியலையா? என்ன புரியல? என்ன க என்னவோ இருந்துட்டு போ, எனக்கு என்ன எனக்கும் புரியல. ஆனால் லைவு கண்டபடி கமெண்ட் பண்ணாதீங்க. லைவ் பிடிக்கலையா லைவ் விட்டு வெளியே போயிடுங்க. ஓகே, யார் இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? மெசேஜ் பண்ணுங்க. ஓகே, எல்லோருக்கும் மாலை வணக்கம். ஹாப்பியாக இருங்க, ஹாப்பியாக டீ குடிங்க, எல்லாம் பண்ணுங்க. ஏ டு இசட்டா? ஆமாம் சாமி, தேவையில்லாமல் மெசேஜ் போட்டுகிட்டே இருக்கார் அவர். அதான் எனக்கு டென்ஷன் ஆகுது. அதனால தான் நான் போகிறேன்றேன்.
கொசு வருது, அதை மூடு. உள்ள ஜன்னல் இருந்து திறந்த மூடு. ஏன் கொண்டு போறேன் கொண்டு போறேன் ஜன்னல் மூடி விடு.
எனக்கு வேறு உடம்பு தலை சுற்றுற மாதிரி. டீ குடித்தா நல்லாயிருக்கும். ராமகிருஷ்ணன், அதை விடுங்க.
ஜன்னல் அப்போ ஜன்னல் மூடி திறந்து
நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? டீ குடிச்சிட்டிங்களா?
லாக் பண்ணி விட்டுரு.
Okay friends, Ramakrishnan okay bye. யார் யார் லைவ் பார்த்துட்டு இருக்கீங்களோ எல்லா நண்பர்களுக்கும். ஆமாம், டீ குடிச்சிட்டிங்களா? நானும் டீ குடிச்சிட்டு டீ குடிக்க போகிறேன். லைவை ஆஃப் பண்ணிட்டு தான் போய் டீ குடிக்கணும்.
அம்மா, அடுத்த வருஷம் இந்த ஸ்கூல்ல இருக்கணுமா இல்லையான்னு சொல்லிட்டு அக்ரி.
ஜெயக்குமார் என்ன தேவையில்லாத மெசேஜ் போடாத ஜெயக்குமார்.
ஆ சரி, ஒழுங்கா கிளம்பு.
லைவ் பிடிக்கலன்னா வெளியே போயிடுங்க. ஓகே ராமகிருஷ்ணன், ஓகே பாய். எல்லோருக்கும் குட் ஈவினிங். எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. நாளை மாலை ஆறு மணிக்கு சந்திப்போம் மீண்டும். புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பழைய நண்பர்கள் லைக் பட்டனை அமைக்கிட்டு பாருங்கள். ஓகே, நாளை மாலை சந்திப்போம். ஓகே பாய். நானும் போய் டீ போட்டு குடிக்கிறேன். தலை வலிக்குது, சளி பிடிச்சதால இன்னும் ரெண்டு ஒரு மாதிரியாக இருக்குது, தலை சுற்றுற மாதிரி. நான் போயிட்டு டீயை போட்டு சூடாக ஒன்று குடிச்சிட்டு வந்துடுறேன். அதனால ஓகே பாய்.